Yazhini Dea YouTube channel உங்கள் அனை அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறது. நான் இன்னைக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன். புதுசாக கல்யாணமான கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. என்ன ஒப்பந்தம்னா, இன்னைக்கு யார் வந்து நம்ம வீட்டு கதவை தட்டினாலும் நம்ம ரெண்டு பேரும் திறக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் வந்து ஒப்பந்தம். உடனே வந்துட்டு கொஞ்சம் ஒப்பந்தம் போட்ட கொஞ்ச நேரத்துலேயே கணவனுடைய அப்பாவும் அம்மாவும் வராங்க. ஜன்னல் வழியாக பார்த்துட்டு ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு கதவை திறக்கல. அவங்க ரெண்டு பேரும் திரும்பி போயிடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு மனைவியோட அப்பாவும் அம்மாவும் வராங்க. ரெண்டு பேரும் திரும்பியும் ஜன்னல் வழியாக பார்க்குறாங்க. பார்த்ததுமே மனைவியினுடைய கண்களில் வந்து நீர் அப்படியே தழும்புது. ஏன்னா இன்னைக்கு நம்ம ஒப்பந்தமே என்னது, கதவை திறக்கக்கூடாது. அவங்க நீர் தழும்புறதை பார்த்த உடனே கணவன் என்ன பண்ணிட்டாரு, ஓடி போய் கதவை திறந்து வாங்க மாமா வாங்கத்த அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. உடனே மனைவிக்கு ரொம்ப எல்லையில்லா ஆனந்தம், ரொம்ப சந்தோஷம். அப்போ அந்த ஒப்பந்தம் அதோட முடிஞ்சு போச்சு. இதுக்கிடையில ரெண்டு பேர்த்துக்கும் ஃபஸ்ட்டு ரெண்டு ஆண் குழந்தை பிறக்குது. கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு பெண் குழந்தை பிறந்த உடனே அந்த செய்தியை கேட்ட உடனே அந்த கணவர் வந்து ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு மற்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் இனிப்பு கொடுத்து பார்ட்டி கொடுத்து ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடி ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறாரு. உடனே வந்து மனைவி கேட்குறாங்க, ஏங்க ஆம்பளை பிள்ளைங்க பிறந்தப்போ கூட உங்களுக்கு இந்த சந்தோஷம் இல்லை, பொம்பளை பிள்ளை பிறந்த உடனே உங்களுக்கு இவ்வளோ பெரிய சந்தோஷம், அளவில்லாத மகிழ்ச்சி ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. அன்னைக்கு நம்ம ஒப்பந்தம் போட்டோம்ல, அன்னைக்கு வந்து ஓடி போய் எங்கள் அப்பா அம்மாவுக்கு கூட கதவை திறக்க முடியல, ஆனால் உங்கள் அப்பா அம்மா வந்தோடனே உன் கண்ணில் ஒரு தண்ணீர் வந்துச்சு பாரு, அப்பதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன் நமக்கும் ஒரு பெண் குழந்தை இது மாதிரி வேணும்னு. அதனால தான் பெண் குழந்தை அப்படிங்கவும் நாளைக்கு நான் போய் வீட்டு வாசலில் நிற்கும் போது அந்த பெண் குழந்தை எனக்காக கதவை திறக்கும்ல, எனக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கால்ல, என்னை பார்த்துப்பாள்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய மகிழ்ச்சியை ரெண்டு பேரும் பேசி ஷேர் பண்ணிக்கிறாங்க. ஆம் உறவுகளே, பெண் குழந்தை பெற்றவர்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த பெண் குழந்தையை பெற்றவர்கள் கவலைப்பட வேண்டாம். அவர்கள் வந்து புண்ணியம் செய்தவர்கள், சிறப்பு வாய்ந்தவர்கள், அவர்களுக்கு கவலை கிடையாது. நன்றி.